Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வந்து மிஷினில் என்னெல்லாம் தெரிஞ்சுக்கணுங்கிறத பார்க்கலாம். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம வந்து நம்ம மிஷினை ஆப்ரேட் பண்ணுறதுக்கு மெயின் வந்து நம்மளோட வீல், இந்த ரவுண்டு இந்த வீல் தான் நம்ம. அதனால் அந்த வீல்லேருந்து ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். நம்மளோட மிஷின் ஆப்ரேட் பண்ணுறதுக்கு இது சுற்றினா தான் நம்மளோட மிஷின் வந்து ரன் ஆகும். இதில் வந்து ஒரு சின்ன கேப் இருக்கும், தெரியுதா உங்களுக்கு? ஒரு சின்னதாக ஒரு கேப் தெரியுதா? அந்த கேப்பில் வந்து ஒரு சின்னதாக நூல் சிக்கிச்சுனா கூட நம்மளோட மிஷின் வந்து இது இந்த வீல் வந்து ஸ்டக் ஆயிரும். அதனால் இதில் எதுவுமே இல்லாமல் நீங்கள் ஏதாவது நம்ம அடிச்சிட்டு இருக்கும்போது ஏதாவது கட்டாகி நூல் வந்து உள்ளே சிக்கிச்சானாலும் நீங்கள் அப்படியே எடுத்துருங்க. இல்லைன்னா உங்களுக்கு இந்த வீல் வந்து நம்மளுக்கு வந்து ஒழுங்காக சுத்தாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்ம மிஷினோட மிஷினை ஆப்ரேட் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நீங்கள் பெடல் பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி நூல் வந்து இதில் மாட்டிக்கிட்டு இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து பெடல் வந்து பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த வீல் பற்றி தான் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட்டு நம்மளுக்கு என்னதுக்கு இது வந்து நம்மளுக்கு ஆயில் வந்து போடுறதுக்காக நம்ம இதில் வந்து கீழே வந்து நம்மளுக்கு ஒரு மிஷினோட பார்ட்டோட ஆப்ரேட் பண்ணுறதுக்கு கீழே வந்து இருக்கும். அதுக்காக நம்மளுக்கு இதில் ஆயில் போடுறதுக்காக ரெண்டு இது கொடுத்துருக்காங்க, ரெண்டு ஹோல் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இதில் வந்து நம்ம நூல் போடுவோம், அப்படி தானே? நம்ம வந்து இதில் வந்து நூல் போடுவோம். இதுவும் ஆயில் வந்து கொடுக்குறது, ஆயில் வந்து இதில் புல் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ஒரு சின்னதாக ஒரு மூடி வச்சு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த சைடு நம்மளோட ஸ்டிச்சிங் ப்ராசஸ் நடக்கிறது வந்து நம்மளுக்கு இந்த சைடு தான். நம்ம இந்த மிஷினில் வந்து நம்ம இங்கேருந்து நூல் கோர்த்து இந்த ஹோல் வழியாக போட்டு இங்கே ஓடி இப்படி கொச்சி கொண்டு வந்து மறுபடியும் ஹோல் நம்ம ஊசியோட ஹோலில் வந்து ஃபிக்ஸ் பண்ணுவோம். எப்படி நூல் கோர்க்கணுங்கிறதுலாம் நம்மளோட வீடியோ சேனலில் வந்து ஆல்ரெடி போட்டிருக்கோம், பார்க்காதவங்க போய் பாருங்கள். இது வந்து இப்போ நீங்கள் நம்ம இதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இது வந்து என்னென்னா நம்மளோட கிளாத் இருக்குல்ல, கிளாத் வந்து இந்த இடத்துல வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி லூஸாக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா உங்களுக்கு இது இதுதான் ப்ராப்ளம். உங்களுக்கு இங்கே வந்து கிளாத் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணும்போது லூஸாக இருந்ததுன்னா அதுக்கு மெயின் ப்ராப்ளம் இதுதான். நீங்கள் இப்படி இதை டைட் பண்ணி லூஸ் பண்ணிக்கலாம். அந்த பாருங்கள், இப்படி டைட் பண்ணி லூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் டைட் பண்ணிங்கன்னா உங்களோட கிளாத் வந்து கரெக்டாக டைட்டாக ஃபிக்ஸ் ஆயிரும். இப்போ உங்களுக்கு ரொம்ப நூல் வந்து இழுத்து பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் இதை வந்து லைட்டாக லூஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்போ உங்களுக்கு வந்து கரெக்டாக ஸ்டிச்சிங் வந்து விழும். இதோட வேலை வந்து அதுதான், நம்மளோட கிளாத்தை வந்து டைட்டாக பிடிக்கிறதும் லூஸ் விட்டு இருக்கிறதும் தான் இதோட வேலை. நம்ம இது வந்து நமக்கு தெரியும், இதில் வந்து நூல் போடணும். இதுதான் நம்மளுக்கு அந்த நூலை வந்து ஒரு சுற்றி சுற்றி கீழே எடுக்கும்போது இது வந்து மேலேயும் கீழேயும் போயிட்டு போயிட்டு வரும். அப்புறம் இது வந்து டென்ஷன் டிஸ்க்கு. டென்ஷன் டிஸ்க் இது வந்து நம்மளுக்கு தையலுக்கு இதுதான் மெயின். எப்படின்னா இப்போ உங்களுக்கு ரொம்ப லூப் அடிக்குது அப்படி, இப்போ பாபினில் வந்து லூப் அடிக்குது அப்படின்னா உங்களுக்கு டென்ஷன் டிஸ்கில் தான் ப்ராப்ளம். அப்போ நீங்கள் இது வந்து டைட் பண்ணி லூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் டைட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லூப் வந்து விழாமல் டைட்டாக ஸ்டிச்சிங் விழும். இது வந்து ரொம்ப லூஸாக இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து லூப் வந்து விழும். இதோட வேலை வந்து நம்ம டென்ஷன் டிஸ்கோட வேலை இதுதான். லூப் தையல் விழுந்ததுன்னா உங்களுக்கு இதுதான் காரணம். அப்புறமா நம்மளுக்கு வந்து இது வந்து ப்ரெஷர் ஃபுட்டு ப்ரெஷர் ஃபுட்டு வந்து லூஸ் நம்ம கழட்டி மாட்டுறதுக்கு தான் நம்மளுக்கு இது வந்து யூஸ் ஆகும். இப்போ ப்ரெஷர் ஃபுட்டு வந்து உங்களுக்கு கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகணும். கரெக்டாக அந்த ஹோலுக்கு நேர் நம்ம ஊசி வந்து உள்ள ஹோலுக்கு நேர் வர்ற மாதிரி கரெக்டாக ப்ரெஷர் ஃபுட்டும் ஃபிக்ஸ் ஆகணும். ப்ரெஷர் ஃபுட்டு நம்மளுக்கு கிளாத்தை ஒழுங்காக பிடிச்சாதான் நம்ம துணியை வந்து ஸ்டிச் பண்ண முடியும். அதனால் ப்ரெஷர் ஃபுட்டும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க அப்பப்போ. இது வந்து நம்மளுக்கு நீடில் நீடில் பாரு நீடில் பார் அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் நிறையா இருக்குது. நம்ம கிளா ரொம்ப ஸ்ட்ராங்கான கிளாத்லாம் அடிக்கும்போது நீடில் பார் வந்து கரெக்டாக ஒரு கொஞ்சம் ஒரு ஒரு புள்ளி அளவு நமக்கு மேலே வந்து நம்மளுக்கு ஏறிக்கும். இப்போ நம்ம இதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வச்சு ஸ்டிச்சிங் வந்து நம்ம கொடுக்கலாம். இவ்வளோ தான் நம்மளோட மிஷினில் வந்து இவ்வளோ தான் இருக்குது. நீங்கள் கிளாத் வந்து இது இப்படிலாம் நீங்கள் பண்ணிங்கன்னா இது வந்து லூப் தையலுக்காக, இது வந்து நம்மளுக்கு கிளாத் வந்து லூஸ் டைட் ப்ராப்ளம் வந்துச்சுன்னா இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். இந்த ரெண்டு தான் நம்மளுக்கு வந்து மிஷின்லேயே மெயின். மொத்தத்தில் ஃபஸ்ட்டு மெயினுனா நம்மளுக்கு இந்த டென்ஷன் தான். இந்த டென்ஷன் டிஸ்க் டிஸ்க் தான் நம்மளுக்கு ரொம்பவே மெயின். அப்புறம் இங்கே இன்னொன்று இருக்குது பாருங்கள். இது வந்து நம்மளுக்கு தையலோட சைஸ். உங்களுக்கு வந்து சின்னதாக தையல் வேணும்னா ஒன் பாயிண்ட், நான் ஒன் பாயிண்டில் தான் வச்சுருக்கேன். இதுவே எனக்கு வந்து தையல் கொஞ்சம் கரெக்டாக தான் இருக்கும். நீங்கள் இதை விட கேப்பு அதிகமாக டூ த்ரீ ஃபோர் ஃபைவ் ஃபைவ்லாம் ரொம்பவே பெரிய தையல். நீங்கள் ஏதாவது பிரிக்கிற மாதிரி இருந்தால் மட்டும்தான் ஃபைவ் ஃபோர்லாம் யூஸ் பண்ணணும். மற்றபடி ஒன்னில் வச்சு யூஸ் பண்ணுங்கள். அதுதான் உங்களுக்கு வந்து கரெக்டான தையல் கொடுக்கும். இதுதான் நம்மளோட மிஷினில் உள்ள மேலே உள்ள பார்ட்டு. இது வந்து நம்மளுக்கு பாபினில் வந்து நூல் சுற்றிக்கலாம். இது இதில் பாபினில் வந்து நூல் சுற்றிக்கலாம், அதுக்காக இது கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது வந்து நம்மளுக்கு பெடல். நம்ம இதை பெடலை வந்து இப்படி மிதிச்சு தான் நம்ம அந்த வீல் வந்து சுற்றும். இதில் வந்து நம்ம இந்த ரோப் வச்சு ஃபிக்ஸ் பண்ணி இந்த பெடல் வந்து நம்ம மிதிச்சோம்னா அந்த வீல் வந்து சுற்றும். அப்போ தான் நம்மளுக்கு ஸ்டிச்சிங் வந்து மேலே விழும். நீங்கள் வந்து இப்போ மோட்ரு யூஸ் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு இது வந்து யூஸ் ஆகாது. மோட்ருக்கும் நம்ம அந்த மோட்ருக்கும் இந்த வீலுக்கும் மட்டும் தான் நம்ம வந்து ரோப் போகும். பாருங்கள் தெரியுதா? மோட்ருக்கும் இந்த வீலுக்கும் மட்டும் தான் நம்ம கனெக்ஷன் கொடுத்துருப்போம். அதனால் நம்மளுக்கு இந்த வீல் வந்து நம்மளுக்கு தேவைப்படாது. அதனால் இதை நான் வந்து கழட்டி விட்டுருக்கேன் பாருங்கள். அப்புறம் இந்த இடத்துல ஒன்று இருக்குது தெரியுதா? இந்த இடத்துல எதுக்குன்னா இது வந்து நம்ம இங்கே தூக்குவோம்ல, நம்மளோட ப்ரெஷர் ஃபுட்டை நம்மளுக்கு பின்னாடி ஒரு இது இருக்கும் தெரியுதா? பின்னாடி ஒரு இது இருக்கா? இதை தூக்குனா நம்மளுக்கு ப்ரெஷர் ஃபுட்டு மேலே தூக்கும், கீழே இறங்கும். இப்போ நீங்கள் ஸ்டிச் பண்ணிட்டு இருக்கும்போது நீங்கள் இதை கையை வச்சு பின்னாடி கொண்டு வந்து இதை தூக்கணும் அப்படிங்கிறதுக்காக அப்போ வந்து நம்ம ஸ்டிச் பண்ணும்போது இது ரொம்ப ஈஸியாக்கிறதுக்காக தான் நம்மளுக்கு இதில் இந்த கீழே வந்து இது கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் இப்படி பண்ணிங்கன்னா அங்கே மேலே வந்து தூக்கும் தெரியுதா? இதை இப்படி இப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு மேலே வந்து தூக்கும். நம்ம கிளாத்தை வந்து திருப்பி வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் உங்களுக்கு வந்து இந்த இதுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் அவ்வளோதான் நம்மளோட டென்ஷன். நம்ம மிஷின் வந்து என்னென்ன இருக்குது நம்ம மிஷினில் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்கோம். அப்புறமா நம்ம இங்கே இதில் வந்து ஒரு சின்னதாக ஒரு குட்டி பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க நம்மளோட மிஷினோட திங்ஸ் எல்லாமே போட்டு வைக்கிறதுக்காக. அவ்வளோதான். நம்ம வந்து இப்போ நம்மளுக்கு கீழே உள்ள மிஷின் உள்ள பார்ட் தான் நம்மளுக்கு மெயின் வந்து நம்மளோட இந்த பாபின், இந்த ஷெட்டில் தான் ரொம்பவே முக்கியம். நம்மளோட தையல் விழுதுன்னா அதுக்கு மெயின் வந்து இந்த ஷெட்டில் பாக்ஸ் தான். இது வந்து கரெக்டாக நம்மளுக்கு அந்த மிஷின் வந்து நம்ம ஆரம்பத்தில் வாங்கும்போது கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. அப்படியே வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த ஷெட்டிலில் வந்து அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் கை வைக்காதீங்க. ஏன்னா நம்ம ஷெட்டிலில் வந்து ஏதாவது மிஸ்டேக் பண்ணிட்டோம்னா அவ்வளோதான், நம்ம மிஷினே நம்மளுக்கு ஒழுங்காகவே தையல் விழவே விழாது. அதனால் அந்த ஷெட்டில் வந்து நமக்கு ரொம்பவே மெயின் முக்கியம். ஏன்னா நீங்கள் மேலே வந்து ஸ்டிச்சு நம்ம அந்த வீலை சுற்றும் போது இங்கே தான் ஒரு சுற்று சுற்றி இந்த ஷெட்டில் வந்து ஒரு சுற்று சுற்றி தான் நம்மளுக்கு வந்து ஒரு ஸ்டிச்சிங் வந்து நம்மளுக்கு கொடுக்கும்.
இது வந்து ஃபுல் ஷெட்டில். நம்மளுக்கு சின்ன மிஷின்லலாம் ஆஃபாக தான் சுற்றும். இது வந்து ஃபுல்லாக சுற்றும். பாருங்கள், ஃபுல்லாக சுற்றிட்டே இருக்கா. இதுதான் நம்மளுக்கு கீழே உள்ள ஷெட்டிலு. நீங்கள் அந்த ஷெட்டில் வந்து கை வைக்கவே கூடாது. உங்களுக்கு சின்னதாக லூப் ப்ராப்ளம் அந்த மாதிரி ப்ராப்ளம் எதுவும் இருந்துன்னா நீங்கள் வந்து இந்த டென்ஷன் டிஸ்க்கு மட்டும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். மற்றபடி ஷெட்டில் வந்து அதிகமாக கை வைக்காதீங்க. அவ்வளோதான். நம்மளுக்கு வந்து மிஷின் வந்து மிஷினில் வந்து இவ்வளோ தான் இருக்குது. இவ்வளவும் நீங்கள் தெரிஞ்சாலே போதும். உங்களுக்கு நீங்கள் வந்து ஈஸியாகவே ஸ்டிச்சு வந்து பண்ணிக்கலாம், ஈஸியாக ஸ்டிச் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த மிஷினை பற்றி நீங்கள் இவ்வளோ தெரிஞ்சிருந்தாலே போதும். டென்ஷன் டிஸ்க் தான் மெயினு. இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சிருந்தாலே போதும். நமக்கு வந்து மிஷின் வந்து சூப்பராக நம்ம ஆப்ரேட் பண்ணலாம். ஏதாவது உங்களுக்கு அதாவது ஷெட்டில் வந்து ஏதாவது இதாயிருச்சு, டைம் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து மாறிடுச்சு அப்படின்னா அதை எப்படி சரி பண்ணலாங்கிறது நம்மளோட வீடியோவில் வந்து நம்ம சேனலில் ஒரு வீடியோவில் நம்ம வந்து அப்லோட் பண்ணியிருப்போம். எப்படி அட்ஜஸ்ட் பண்ணணுங்கிறது நம்ம வந்து சொல்லியிருப்போம். பார்க்காதவங்க நீங்கள் அந்த வீடியோவை போய் பார்க்கலாம். அப்புறம் லூப் ப்ராப்ளம், இந்த இந்த ப்ரெஷர் ஃபுட் ப்ராப்ளம், இந்த மாதிரி இது எல்லாமே நம்ம வந்து ஒரு வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க போய் பாருங்கள். ஷார்ட்ஸ் வீடியோவில் நம்ம நிறைய போட்டிருக்கோம். நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் இருக்குது, போய் விசிட் பண்ணி பாருங்கள். ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வந்து இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.